ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆர்த்தி சொர்ணலட்சுமி பேசுகிறேன். இந்த பதிவு சித்திரை மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலனாக ராசி பலனாக காணவிருக்கிறோம். வளலாக திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களையும் என் அன்னை வாராயின் தாழ் பணிந்தும் என் குருநாதரை வணங்கியும் பன்னிரு ராசிக்கும் இந்த தமிழ் மாதத்தில் மு தமிழ் வருடத்தின் முதல் மாதமான சித்திரை திருநாள், சித்திரை பிறப்பு, இது அவ்வளோ வந்து ஒரு அற்புதமான ஆரம்பம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மேஷத்தில் சூரியன் பிரவேசிப்பதையே நாம் சித்திரை மாதம் என்கிறோம். மீனத்திலிருந்து மேஷத்திற்கு பெயர்ச்சி ஆவார். காலச்சக்கரத்தின் முதல் பாவம் வந்து ஆக்டிவேட் ஆகிடும். இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகங்கள் பார்த்தீங்கன்னா மேஷத்தில் சூரியன் குரு, கன்னியில் கேது பகவான், கும்பத்தில் சனி செவ்வாய், மீனத்தில் புதன் சுக்கிரன் ராகு. இந்த மாதம் சந்திரன் மிதுனத்தில் உதயமாகிறார். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நமக்கு சித்திரை பத்து ஏப்ரல் இருபத்தி மூன்று செவ்வாய் மீனத்திற்கு பெயர்ச்சி ஆவார். அங்கே இருக்கக்கூடிய உச்சமான சுக்கிரன் நம்மளுக்கு என்ன பண்ணுவார்? சித்திரை பதினொன்று அவர் மேஷத்திற்கு ஏப்ரல் இருபத்தி நாலு மேஷத்திற்கு சென்று அடைவார். இந்த காலகட்டம் சித்திரை பதினெட்டு அந்த காலகட்டம் தான் முத்தான பெயர்ச்சி, குரு பகவானின் பெயர்ச்சி. மேஷத்தில் இருக்கக்கூடிய ஜென்ம குருவாக இருக்கக்கூடிய குரு பகவான் ரெண்டாம் இடத்தை சென்று அடைகிறார். ரிஷபத்திற்கு, காலச்சக்கரத்தின் ரெண்டாம் வீடான ரிஷபத்திற்கு சென்று அடைகிறார். இந்த மாதம் சித்திரை இருபத்தி ஏழு மே பத்து நமக்கு புதன் வந்து மேஷத்தை சென்று அடைகிறார். இந்த கோள்களின் கோச்சார நகர்வால் பன்னிரு ராசிகளும் சந்திக்கவிருக்கும் சிறப்பான நிகழ்வுகளையும் எந்த காலகட்டங்களில் ரொம்ப அவாராக இருக்கணும் என்பதையும் வந்து நம்ம தெளிவாக காணவிருக்கிறோம். அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்க. மேலும் இந்த சித்திரை பன்னெண்டு நமக்கு புதனும் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிடுறார். இந்த செயல்பாடுகளால் நம்ம என்ன மாதிரியான பலாபலன்களை எதிர்கொள்ளப் போகிறோம் என்பதை அருமையாக காணலாம். இதில் சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடு, சாத்விக பரிகாரங்கள் அனைத்தையும் பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம்.
பதிவின் இறுதியில் இந்த மாதம் ஐந்தாம் பாவம் எனும் பூர்வ புண்ணிய பாவத்தை சிறப்பாக ஆக்டிவேட் செய்து நம் வாழ்வில் பொருளாதார முன்னேற்றத்தை எப்படி வந்து விரைவாக பெற்றுக்கொள்ளலாம், ஒரு நிலையான பொருளாதாரத்தை பெறலாம் என்பதெல்லாம் பற்றி ஒரு தெளிவான விளக்கம் வந்து கொடுக்கப்பட்டிருக்குது. அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேட்க வேண்டியது தான் தாங்கள் செய்ய வேண்டியது.
ரிஷப ராசி ரிஷப லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த சித்திரை மாதம் எப்படிப்பட்ட சிறப்பான பலன்களை அளிக்க இருக்குதுன்னு பார்க்கலாம். இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கார்த்திகை ரெண்டு மூன்று நான்கு, ரோகிணி நான்கு பாதங்கள், மிருகசீர்ஷம் ரெண்டு பாதங்கள். ரிஷபராசிக்கு இந்த மாதம் அடிதூள் அட்டகாசம் சொல்லவே வேண்டாம், அருமையான மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ராசி அதிபதி உச்சம் பெற்று பதினொன்றும் பின்னாடி பன்னெண்டாம் இடத்துலையும் இருப்பார். அது நட்பு வீடு தான். என்ன பன்னெண்டில் இருக்கும்போது நம்ம சுப விரயங்களை பெருக்கிக் கொள்ள போகிறோம், அவ்வளோதான். இந்த காலகட்டம் வந்து நமக்கு பத்தில் வந்து சனி செவ்வாய் பயணிக்கிறார்கள். தொழிலில் ஒரு வேலை போல அலைச்சல் திருச்சல் எல்லாம் இருக்கும். ஆனால் தொழில் இருந்தே தொழிலால் ஒரு பேர் புகழ் அங்கீகாரம் அனைத்தையும் பெறுவீங்க. முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். தொழிலில் நல்ல ஒரு ஸ்திரத்தன்மை இருக்கும். தொழிலை வந்து நம்ம நல்லா சிறப்பாக்கிக்கலாம். இந்த காலகட்டம் நாலாம் அதிபதி பன்னெண்டில் போய் உச்சமாவார். அப்போ என்னம்மா நடக்கும் அப்படின்னா குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்யணும்.
தாயின் உடல்நலத்தில் கொஞ்சம் வந்து கவனம் எடுத்துக்கோங்க. தாய் வழி ஆதாயங்களும் ஒரு சிலருக்கு வந்து கிடைக்கப்பெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் தொழிலில் இது வரைக்கும் இருந்த ஒரு சில பிரச்சனைகள்லாம் நீங்கும். தொழிலை வந்து ஒரு பலவித வருமானங்களை பெறக்கூடிய காலகட்டம். பதினொன்றில் ராகு ரொம்ப அருமையாக அதை வலியுறுத்தி கொண்டிருக்கிறார். இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு மாத ஆரம்பத்தில் ராசி அதிபதி பதினொன்றாம் இடத்திலிருந்து அனைத்து விதமான அபிலாஷைகளையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய அமைப்பு அருமையாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழிலில் வந்து ஒரு நல்ல ஒரு பதவி உயர்வு, பதவி உயர்வுக்காக ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வு நிச்சயம் உண்டு. இதற்கான ஒரு இடமாற்றம் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்லாம். அதே போல் இந்த காலகட்டம் வந்து குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை வந்து நம்ம பூர்த்தி செய்வோம். குடும்பத்தில் வந்து சுப நிகழ்வுகள் இருக்கிறது, இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும். பெண்களுக்கு இந்த மாதம் சுப நிகழ்வுகள், சுப பேச்சுவார்த்தைகள், ஆடம்பர அத்தியாவசிய பொருள் சேர்க்கை அருமை என்று வந்து சொல்லலாம். அதே போல் வழக்குகள்லாம் எதனா இருந்தால் அந்த வழக்குகள் சார்ந்த விஷயங்களில் வந்து ஒரு நல்ல ஒரு வெற்றி கிடைப்பது, இதெல்லாமே ரொம்ப அருமை. இந்த மாத பிற்பகுதியில் குரு வந்து அருமையாக போய் ராசியில் அமர்றாரு. அப்போ என்ன இந்த காலகட்டம் நடக்கும்னா உங்களுடைய திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்தக்கூடிய காலகட்டம். ஏன்னா குரு எட்டு பதினொன்றுக்குடையவர். ஒரு பிரச்சனை கொடுத்தாலும் ஒரு உழைப்பு அதிகப்படியாக போட்டாலும் அதனால் உங்களுக்கு லாபம் மட்டுமே உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஒரு பிரச்சனை வருது, ஒரு இக்கட்டான சூழல் வருதுன்னா இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு நன்மையை தரக்கூடியது இருக்குதான் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்போ உடல் ஆரோக்கியத்தில் இந்த காலகட்டம் வந்து கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. அதே போல் இது வரைக்கும் எங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் இல்லை, குழந்தை பாக்கியத்துக்காக முயற்சி செய்கிறோன்றவங்களுக்குலாம் செயற்கை கருத்தரிப்பு இப்பொழுது சிறப்பாக கை கொடுப்பது. அதே போல் இந்த காலகட்டம் கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனைலாம் இருந்தால் நீங்குவது, கணவன் மனைவி ஓ உறவு பலப்படுவது, திருமண விஷயங்கள்லாம் இப்போ நல்லா ஜரூராக நடைபெறுவது, க திருமணம் வேணான்னு சொல்லி கொண்டிருந்த ஆண் பெண் இருவரும் இப்போ வந்து தானாகவே மனம் வந்து திருமணத்தை முடிங்க செஞ்சுக்கிறேன்னு அவங்களே சொல்கிறது. காதல் இனித்து கற்கண்டாய் தித்தித்து இறைவனுடைய பெருங்கருணை எனும் பெற்றோர்களுடைய ஆசை கிடைத்து இன மத மொழி தாண்டி காதல் வந்து வெற்றி பெறுவது எல்லாமே ரொம்ப சிறப்பாகவே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வரைக்கும் கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் நீங்கும், கடனை வாங்கி அடைக்கக்கூடிய வாய்ப்பு இதெல்லாம் அருமையாக இருக்கும். தசாபுத்தி சிறப்பில்லாதவங்க மட்டும் கொஞ்சம் மற்றவங்ககிட்ட இந்த பணம் முதலீடுகள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக பண்ணணும். முதலீடுகள்லாம் தங்க தங்கள்கிட்ட இருக்கிற மாதிரி செஞ்சுக்கணும். ஏன்னா மாத பிற்பகுதியில் ராசி அதிபதி பன்னெண்டுக்கு சென்றுடுவார். அப்போ இந்த காலகட்டம் வந்து ஒரு தங்கத்துலேயோ ஒரு ஃபிக்ஸட்லேயோ ஒரு நிலத்துலேயோ போட்டுக்கொள்வது ரொம்ப சிறப்பு. நிலையான சொத்து ஒன்று இந்த காலகட்டம் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. பாக்கியம் உண்டு. அது பொருளாதாரத்தில், தொழிலில், இல்லை குடும்பத்தில் ஒரு திருமணமாகி நான் குடும்பஸ்தனாக போகிறேன், இல்லை புத்திர பாக்கியமா என்பதெல்லாம் வந்து அவரவருக்கு நடக்கக்கூடிய தசாபுதிகள் இன்னும் உறுதியாக சொல்லுவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்துக்குமே சிறப்பு. மனக்குழப்பத்தை மட்டும் கொஞ்சம் இவ்வளோ நாள் இருந்தது கூட இப்போ குருவின் பார்வையால் நீங்கிடும். குலதெய்வத்திற்கு சென்று வழிபாடு வைத்து நீங்கள் செயல்களை மேற்கொள்ளும் பொழுது உங்களுக்கு அருமையான பலன்கள். அதே போல் விநாயகரை வழிபட்டு விநாயகருக்கு இருபத்தி ஒரு சுற்று சுற்றி ஒரு சிதறகாய் விட்டு நீங்கள் செல்லும்பொழுது உங்கள் காரிய தடைகள் அனைத்தும் வந்து நீங்கும்லாம்.
தசாபுதி சிறப்பில்லாதவர்கள் மட்டும் வண்டி வாகனங்களை ரொம்ப கவனமாக செல்லணும். அதே போல் தாயோட ஒரு எதுவும் வாக்குவாதம் வச்சுக்காதீங்க. தாயின் உடல்நிலை கவனம் வச்சுக்கோங்க. தசாபுத்தியே சிறப்பு இருந்தால் உங்கள் உடல்நிலை கவனம் வச்சுக்கோங்க. ஒரு சிலர் வந்து வீடு கட்டிலாம் பாதிலே நின்னாங்களா இப்போ அதை கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய வாய்ப்பு அருமையாக இருக்குது. அனைத்து சுப நிகழ்வுகளும் தடையில்லாமல் நடக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. Rishabam சிறப்பான பலன்களை அதிகப்படியாக பெறக்கூடிய மாதம். தமிழ் வருடத்தின் முதல் மாதமான சித்திரை மாதம் உங்களுக்கு சிறப்பான பலன்களை வாரி வழங்க காத்திருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் இந்த பலன்கள்லாம் ரெட்டிப்பாக்கிக் கொள்வதற்கு லக்ஷ்மி அஷ்டோத்திரத்தை வந்து நீங்கள் பா வெள்ளிக்கிழமை தோறும் கேட்கும் பொழுதும், அதே போல் கனகதாரா ஸ்தோத்திரம் கேட்டுக்கொண்டு வரும்பொழுதும் இந்த பலன்கள்லாம் ரெட்டிப்பு மடங்காகும். அதே போல் நிறைய தான தர்மம், எவ்வளோக்கு எவ்வளோ அன்னதானத்துக்கும் நீர், இனிப்பு, இனிப்புன்னும் போது பாயசம், பால் இதெல்லாம் வந்து வெள்ளை நிற பொருட்களை தானம் கொடுக்கும்பொழுது உங்களுடைய செல்வ வளமை இன்னும் அபரிமிதமாக பெருகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எப்பெல்லாம் ஜீவசமாதி வழிபாடு, சித்த புருஷர்கள் வழிபாடெல்லாம் பண்ண முடியுதோ, இல்லை அந்த ஆலயங்களுக்கு செல்ல முடியுதோ, அது இன்னும் உங்களுக்கு உயர்வான பலன்களை தரும். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுதி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எப்போவுமே வந்து சாத்வீக பரிகாரம் உங்களுக்கு நான் சொல்கிறது தான். நிறைய வந்து மற்றவர்களுக்கு, வறியவருக்கு எளியவருக்கு உதவி பண்ணுங்கள். பெரியவர்கள்கிட்ட நிறைய பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கோங்க. ஒளி கிரகங்களை வழிபடுங்க. இந்த மாதம் சூரியன் உச்சமாக இருப்பார், நாலாம் அதிபதி. அப்போ சூரிய வழிபாடு செய்ய செய்ய பன்னிரெண்டில் இருந்தால் கூட ஒன்றும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அது வந்து ஒரு சிறப்பான இடம். நாலாம் இடத்துக்கு அது வந்து ஒன்பதாம் இடமாகவே செயல்படும். அப்போ உங்களுடைய உறவுகளில், உங்கள் பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி இந்த காலகட்டம் அனைத்திற்குமே ஒரு சிறப்பான வந்து ஒரு பலனை தரக்கூடிய மாதம்தான். என்ன கொஞ்சம் நெளிவு சுழிவாக கோபத்தை குறைத்து கொஞ்சம் வந்து நம்ம பக்குவமாக ஹேண்டில் பண்ணும்பொழுது இந்த காலகட்டம் ரொம்ப வந்து சிறப்பான பலன்களை அடையலாம். நிறைய ஒரு அலைச்சல் திருச்சல், ஒரு மனசோர்வு இல்லாததெல்லாம் பார்த்து கொள்றதுக்கு தான் இறை வழிபாடு. ஏன்னா ராசி அதிபதி பன்னெண்டுக்கு போயிட்டாருன்னும் பொழுது கொஞ்சம் இந்த வேலை பளுனால ஒரு சில வெறுப்பு, ஒரு ஆங்ஸைட்டி, ஒரு கோபம்லாம் இருக்கும். இதெல்லாம் நீக்கிக் கொள்வதற்கு சுப்பிரமணிய புஜங்கத்தை ஓட விட்டு ஒரு ஏழு நிமிஷம் அப்படியே உட்காந்துருங்க. நீங்கள் என்ன காரியம்லாம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து கண் முன்னாடி ஓட விட்டு நீங்கள் காட்சிப்படுத்துதல் பண்ணும்பொழுது இந்த மேனிஃபெஸ்டேஷன், பிரபஞ்ச ஈர்ப்பு விதியின் மூலம் நீங்கள் அனைத்தையுமே அருமையாக பெற்றுக்கொள்ளலாம். ரிஷபராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பன்னிரு ராசிக்காரர்களும் இந்த மாதம் வந்து ஒரு சிறப்பான செயல்பாடு பண்ணிக்கொள்ளலாம். ஏன்னா பூர்வ புண்ணியத்தை எப்படி ஆக்டிவேட் செய்து கொள்வது அப்படின்ற பற்றி ஒரு தெளிவான பதிவு சொல்ல இருக்கிறேன். இந்த பூர்வ புண்ணியம் என்பது நம்மளுடைய பன்னெண்டு கட்டங்களில் லக்னம் எந்த லக்னமாக இருந்தாலும் அதனுடைய ஐந்தாம் பாவம் தான் நம்மளுடைய பூர்வ புண்ணியம். நம்ம போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியத்திற்கு ஏற்றாற் போல் அந்த பலனை அனுபவிக்க போகிறோம். புண்ணியங்கள் நம்முடைய புண்ணியங்கள் அதிகரிக்கும் போது தான் நம்முடைய செல்வ நிலையே வந்து உயர்வு நிலையில் இருக்க ஒரு முன்னேற்றத்தையும் அடைவோம். எப்பமா நான் பெரிய செல்வந்தன் ஆவேன், எப்போ எனக்கு பணம் வரும்னுலாம் கேட்குறோம் இல்லையா? அந்த பூர்வ புண்ணியத்தை எப்படி ஆக்டிவேட் பண்ணிக்கொள்வது என்பதற்கு அபிராமி பட்டர் அபிராமி அந்தாதியில் இறைவனே வந்து நம்மளுக்கு கொடுக்குறாரு, ஒருத்தர் மூலியமாக எழுத வைக்கிறாரு. அப்போ அபிராமி அந்தாதியில் வரக்கூடிய நாற்பதாவது பாடலை வந்து நம்ம டெய்லியும் வந்து சொல்லும்பொழுது ஒரு தீபம் ஏற்றி அந்த பாடலை சொல்லி கொண்டு வரும்பொழுது நம்முடைய பூர்வ புண்ணியம் சிறப்பாக ஆக்டிவேஷன் ஆகி நம்முடைய வாழ்வில் எந்த நிலையில் இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைவோம். ஏன்னா நூறு பாடல்கள் இருக்குது. அதில் ஒவ்வொரு பாடலுக்கும் ஒவ்வொரு பலன்கள். அதில் வாணுதல் கண்ணியை விண்ணவர் யாவரும் வந்திரஞ்சி பேணுதற்கு எண்ணிய எம்பெரு மாட்டியை பேதை நெஞ்சில் காணுதற்கு அந்நியவள் அல்லாத கண்ணியை காணும் அன்பு பூணுதற்கு எண்ணிய எண்ணம் அன்றே முன்செய் புண்ணியமே. அதனால் போன ஜென்மத்தில் செய்த புண்ணியத்திற்கு ஏற்றாற் போல உங்களுடைய வாழ்வின் தரம் இருக்கும். ஏன்னா ஐந்தாம் பாவம் ஐந்தாம் பாவம் எப்படி இருக்குது, ஐந்தாம் பாவத்தில் எந்த கிரகங்கள் இருக்குது, ஐந்தாம் பாவத்தோட எந்த கிரகங்கள் தொடர்பு கொள்ளுது, ஐந்தாம் பாவாதிபதி நிலை என்ன, இதெல்லாம் வச்சு தான் ஒருத்தருடைய பூர்வ புண்ணியத்தை வந்து அளவீடு செய்ய போகிறோம். அந்த பூர்வ புண்ணியத்தை நம்ம சிறப்பாக்கி கொள்வதற்கு நம்ம இந்த அபிராமி அந்தாதியில் வரக்கூடிய நாற்பதாவது பாடலை தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் இல்லை தொண்ணூறு நாட்கள் நீங்கள் வந்து சொல்லி கொண்டு வரும்பொழுது உங்கள் வாழ்வில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடையலாம். இதை நீங்கள் வந்து கண்கூடாகவே பார்க்கலாம். நம்பிக்கையோடு செய்யணும் ஒவ்வொரு இறை வழிபாட்டையும். அப்போ வந்து உங்களுக்கு அபரிமிதமான பலன்கள் நடைபெறும். அதுக்கப்புறம் இந்த மாதம் வந்து இருக்கக்கூடிய சிறப்பான வழிபாடுகள் வந்து நிறைய இருக்குது. இந்த மாதம் சித்திரை பதினாலு தான் நமக்கு சித்திரை மா சித்திரை ஒன்று தான் நம்முடைய மாதப்பிறப்பு. அன்றைய தினம் வந்து பெரியவர்கள்கிட்ட நமஸ்காரம் வாங்கிக்கிறது, இந்த மங்கள பொருட்களை காணுதல். முதல் நாளே வந்து நம்ம தட்டில் வெற்றிலை, பாக்கு, பழம், அதே போல் பச்சை நிறத்தில் உள்ளக்கூடிய பழம், மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய பழம், சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பழம், காயின்ஸு, மஞ்சள், குங்குமம், நம்ம வீட்டில் இருக்கிற தங்க காயின்ஸில் தங்க நகைகள், நாணயங்கள், நோட்டு, இதெல்லா மங்கள பொருட்களையும் வைத்து அது முன்னாடி ஒரு கண்ணாடியும் வச்சு விழித்தெழும்போது அந்த கண்ணாடி வழியாக அந்த பொருட்கள் எல்லாம் பார்க்கும்பொழுது இந்த மங்கள பொருட்களை கா எப்படி காணும்பொழுது நம்ம மக மனசில் ஒரு மகிழ்வு உண்டாகுதோ அந்த வருடம் முழுவதுமே நம்மளுக்கு சுபிட்சமாக இருக்கும் என்பது பொருள். அதே போல் ஸ்ரீராம நவமி வந்து சித்திரை நாலு பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன்கிழமை அன்று வருது. அன்றைய தினம் வந்து ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராம என்று நூற்றி எட்டு முறை ஜபம் செய்யணும். இல்லை ஒரு நோட்டில் கூட எழுதி ராமரை வழிபடும் பொழுது பித்ரு சாபம்லாம் போயிடுமா. பித்ரு சாபம் இருக்குது. இந்த சூரியன் வந்து ராகு கேதுக்களோடு சம்மந்தப்படும் போது பித்ரு சாபம், உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடையாது, உங்களுக்கு ஒரு உடல் உபாதை, உங்களுக்கு ஒரு மா சுப நிகழ்ச்சிகள் நடக்கலான்றல அதுவும் வந்து உங்களுக்கு சிறப்பாக ஆக்டிவேஷன் ஆகிடுன்றாங்க. அதே போல் இந்த மாதம் வந்து அட்சய திருதியை சித்திரை இருபத்தி ஏழு பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைய தினம் வந்து வெள்ளிக்கிழமையே வருது. அன்றைக்கி வந்து நீர், மோர் இதெல்லாம் வந்து விசிறி இது இதெல்லாம் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ தானம் செய்கிறீர்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்கள் பு புண்ணியங்கள் ஏறும். நம்ம வந்து தங்கம் வாங்கக்கூடாது. தங்கம் வந்து நம்ம கையில் காசு இருந்தால் வாங்கிக்கலாம், கடன் வாங்கிலாம் வாங்கக்கூடாது. எவ்வளோக்கு எவ்வளோ பருகுவதற்கு நீர், மோர், பானகம் இதெல்லாம் தாராளமாக தரலாம். நிறைய இல்லாதவங்களுக்கு எது வேணாலுமே நம்ம செருப்பு கூட பெட்ஷீட்டுன்னு வாங்கி தரலாம். அதே போல் வாயில்லா ஜீவன்களுக்கும் நம்ம வந்து உணவு, நீர்லாம் வைத்து கொண்டு வரும்பொழுது அதிகப்படியான பலன்களை பெறலாம். நிறைய தயிர் சாதம் கொடுங்க, சாம்பார் சாதம் கொடுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ வெள்ளை நிற பொருட்களை கோயிலுக்கு அரிசி அன்னதானம் வாங்கி கொடுக்கலாம். இல்லை நிறைய பேருக்கு வந்து வஸ்திர தானம் வாங்கி கொடுக்கலாம். செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய வளர்ச்சி வந்து அடுத்த வருடத்திற்குள்ளே இருக்குன்னா அது மிகையே கிடையாது. பசிக்கிற குழந்தைகளுக்கு தெருவோரர்களுக்கு பால் வாங்கி கொடுக்கலாம். நிறைய கோயில்களில் வந்து அபிஷேகம் பண்ணுறதுக்கு முருகனுக்கு வந்து எவ்வளோக்கு எவ்வளோ குளிர்விக்க அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுக்குறீங்களோ அவ்வளவும் வந்து அவங்க மனமும் குளிர்ற மாதிரி நடைபெறுகிறோம். எனக்கு வந்து ஆன்மீகத்திலலாம் நாட்டம் இல்லைன்றவங்க ஏழை குழந்தைகளுக்கு செய்யுங்க. நோட் புக்கு, பேனா, பென்சில் எல்லாம் வாங்கி கொடுக்கலாம். நம்ம சித்ரா பௌர்ணமி வந்து என்னைக்கு வருதுன்னா இந்த மாதம் வந்து சித்ரா பௌர்ணமி இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று செவ்வாய்க்கிழமை அன்று சித்ரா பௌர்ணமி வருது. அன்றைய தினம் வந்து நிறைய நோட் புக், பென்சில்லாம் வாங்கி வச்சு ஏழை குழந்தைகளுக்கு கொடுப்பது, இல்லை ஏழை குழந்தை படிப்பதற்கு ஃபீஸ் கட்டுவது, அவங்களுக்கு சீருடை வாங்கி கொடுப்பது கூட நமக்கு செல்வ செழிப்பை அதிகரிக்க செய்யும். அதனால் அன்பர்கள் அவங்களால இயன்ற அனைத்து விதமான தர்ம காரியங்களையும் இறை வழிபாடுகளையும் அன்னதானங்களையும் அன்னதானத்தையும் பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள். ஜாதகம் பார்க்க விரும்பும் நண்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் பார்த்து கணித்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். எண்ணியல் படி பெயர் வைத்து தரப்படும். எண்ணியல் படி பிற தொழிற்சாலைகளுக்கு பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.